ஆதியே துணை. பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அருளிய வான்மதிக்கொரல். ஒரு நிருபர், யமனென்றால் எமக்கு பயமில்லை என்று சொல்கிறவர்களும் இருக்கிறார்களே. ஆண்டவர்கள், அதெல்லாம் சும்மா வாய்ப்பேச்சு. நெஞ்சுக்குள்ளே அந்த அச்சமில்லாமல் இருக்காது. வயது முறுக்கில் அப்படி பேசுவாங்க. நிஜமா யமனிடம் மாட்டும்போது தேகாதி அந்தமும் பயம் கண்டி ஏறுமே. பயமில்லை என்று வாயில் சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் யமனிடம் மாட்டாமலாயிருக்கிறார்கள். அனைவருமே அவன் கையில் சிக்கி நாறித்தானே சாகிறார்கள். கால காலமாக நடந்து வருகின்ற நடைமுறையை அல்லவா நாம் பேசுகிறோம். அதை யாரால் மாற்ற முடியும்? யாருக்கு மரண தருவாயில் பத்து அடையாளம் வந்துவிடும்? நரக அடையாளம் பத்து உள்ளது போல ஸ்வர்க்கபதிக்கு ஜீவ பிரயாணமாகும் தேவ மக்களுக்கும் பரிசுத்த அடையாளம் பத்து இருக்கிறது. நரக அடையாளத்தில் ஒன்று பிணநாற்றம். வேறு எந்த ஜீவராசி செத்தாலும் இப்படி நாறுவதில்லையே. மனிதன் காலமெல்லாம் உண்டது சுத்தமனமான அறுசுவை உணவல்லவா? ஆம். ஆனால் இவன் செத்தால் அண்டலிக்க முடியாத பிணநாற்றம் இவனுடைய தேகத்தில் எழுந்து விடுகிறது. அது ஏன் தெரியுமா? சாகும் தருவாயில் இவனை படைத்த ஜீவ வித்து கக்கி வெளியாகி விடுவதால் தான் அந்த கோர நாற்றம் கிளம்புகிறது. முகம் பேய் கோலமாகி மகா அவலட்சண பயங்கர ரூபம் எடுத்துக்கொள்கிறது. நரகத்துக்கு புறப்பட்டு விட்டான் என்று திட்டமாக தெரிய வந்து விடுகிறது. ஆனால் எம் கையடக்கமான ஒருவன் மரணித்தால் நரக அடையாளத்திற்கு நேர்மாற்றமாக பரிசுத்த அடையாளங்கள் பத்து அவன் தேகத்தில் காணப்பெறும். தேகம் பிணநாற்றம் இல்லாமல் மென்மையான மாம்பழ வாடை வீசும். விரைப்பு துளிகூட இராது. எம் நாமங்களை சொல்லி தோத்தரித்தால் அவன் உடலில் வியர்வை தட்டும். தேகம் துவண்டு பூ போல் இருக்கும். கை கால் விரல்களில் சொடுக்கு வரும். பரிசுத்தமாக பிரயாணமாகி அடக்கமானவர்களை தூண்டிப்பார். மண் தீண்டியிருக்காது. அவர்கள் அணிந்திருக்கும் காஷாய உடை கூட அப்படியே இருக்கும். அடக்கமான பின்னாயிருக்கட்டும், பிரேதம்தானே. ஆனால் இங்கு மரணித்தவர்கள் நாம் தரும் காஷாய தீர்த்தம் கொடுத்தால் அருந்துவார்கள். ஆகவே மரணத்தில் நியாய மரணம், அநியாய மரணம் என இரண்டு வகை இருக்கிறதென்று தெரிகிறதல்லவா? ஒரு நிருபர், சமீப காலத்தில் யாராவது அடக்கமாகி இப்படி அடையாளம் இருந்ததா?
ஆண்டவர்கள் இதற்கு முன்னே அடக்கம் எப்போது ஆகியிருந்தாலும் சரி, இனி ஆகப்போவதும் சரி, எம் கஸ் எம் கை வசமான தேவ மக்களுக்கு பத்து பரிசுத்த அடையாளங்களும் கட்டாயமாக இருக்கும். ஜீவ பிரயாணமாகி எவ்வளவு நாள் ஆகிவிட்டாலும் இங்கிருந்து காஷாய தீர்த்தம் கொண்டு போய் கொடுத்த பின்தான் அடக்கம் செய்ய வேண்டும் என்று கண்டிப்பான உத்தரவு போட்டிருக்கிறோம். மெய்வழி சாலை ஆண்டவர்கள் அருளி செய்தது. நமஸ்காரம்.